வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி வந்து நான் கந்தசாமி. டிஎன் டெட்டு டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தமிழில் புக் பேக் கொஷின்ஸ் வந்து நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். இதில் இப்போ நம்ம கண்டினியூ வந்துட்டு இருக்கிறதுல வந்து ஆசார கோவை அப்படிங்கிற டைட்டில்ஸ் வந்து நம்ம கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இதில் மொதல் கேள்வியாக பாருங்கள், புக் பேக் கொஸ்டின் தான். பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன், இன் சொல் பேசுவேன், நல்ல சொற்களை மட்டுமே பேசுவேன். இந்த இன் சொல்லுங்கிறது வந்து எங்கே வருது அப்படின்னா ஆசார கோவையினுடைய அந்த பாட்டு இருக்குது பாருங்க, நன்றி எறிதல் பொறையுடைமை இன் சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை. ஸோ இந்த மாதிரி எட்டு நல்ல விஷயத்தை பற்றி அதில் அந்த பாட்டில் சொல்லியிருக்கோம். அதில் நன்றி எறிதல் பொறையுடைமை இன் சொல்லோடு, அந்த இன்சொல் அப்படிங்கிற பொறை அப்படின்றதுடைய மீனிங் பாருங்க, அந்த அடுத்ததாக இதில் வரும் பாருங்கள். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை ஆகும் அப்படிங்கிறது. அடுத்து மூணாவது கேள்வியை, அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இதில் நாம் தெரிஞ்சுக்கிற விஷயம், ஊ உகரம் வருது பார்த்தீங்களா, அந்த உகருக்கு முன்னாடி வந்து ஐ சேருது. இது இதோடு சேர்ந்து அந்த ஊ போயிட்டு இப்போ ஒரு நிமிஷம் பாருங்களேன், புண புணர்ச்சி விதிகளில் வந்துட்டு உகரம் மட்டும் கெட்டுடுது, சரிங்களா, மீதி அப்படியே வருது. ஸோ இதை என்ன சொல்கிறது, கெடுதல் விகாரப்படி உகரம் போயிடுது, நமக்கு அறிவுடைமை அப்படிங்கிறது ஆட் ஆயிடுது. ஸோ புணர்ச்சி விதிகளை பேஸ் பண்ணி தான் நமக்கு இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகளாக வருதுங்கிறது நம்ம இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். அதில் அதிகபட்சம் வர்றது வந்து உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடும், இந்த மாதிரி என்ன சொல்கிறது, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இந்த மாதிரியான விதிகள் தான் அதிகம் வரும் இல்லைங்களா. அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து உடம்புடு மெய் அடிக்கடி வரும் பாருங்கள். அடுத்ததே வந்து இதில் அடுத்தது வந்து உடம்புடு மெய் தான் வருது. இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து இவை எட்டும், யா வருது புரியுங்களா. இந்த இடத்துல ஈ எப்படி இது ஈ வருது, கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வையை பிரிக்கும் பொழுது இவ் கூட்டல் ஐ இல்லைங்களா, இவ் கூட்டல் ஐ. இந்த ஐங்கிறது வந்து ஒரு உயிரெழுத்தில் இ இ ஐ, இது வந்து நான் இதோட மூணு கிளாஸ் நான் இதை அப்படியே சொல்லிட்டேன். அதனால் இதை சொல்கிறதுக்கு இது வந்தது அப்படின்னா ஈ வருது இல்லையா. ஸோ இப்படியாக ஐ வரும் பொழுது ஈ சேர்ந்து வரும். அப்போ ஈ கூட்டல் ஏ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுது இயல்பை விதிப்படி என்ன சொல்கிறது, ஏ யா போட்ட நெடில் ஏ, நெடில் குறில் இல்லைங்களா. ஸோ யா போட்டால் அந்த குறில் ஏ நமக்கு வந்துடும். இப்படியாக இவை எட்டும் அப்படிங்கிறது ஆட் ஆகிடும், இவை கூட்டல் எட்டும் அப்படிங்கிறது. நன்றி எறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து நன்றி கூட்டல் அறிதல். அதே மாதிரி தான் இப்போ இந்த பாருங்கள், ரீவை பிரிக்கும் பொழுது இரு கூட்டல் ஈ இல்லையா. ஸோ இது ஏற்கனவே உடம்புடு மெய் விதிப்படி நம்ம சொல்லியிருக்கோம், ஈ வந்தால் ஈ சேரும். அந்த மாதிரி இந்த இடத்துல நன்றி கூட்டல் ஈ சேர்ந்துடும், யா போட்டு புள்ளி சேரும் பொழுது ஈ வந்துடுது. ஈ கூட்டல் ஆ யா, புரியுங்களா. இப்படியாக தான் இந்த நன்றி எறிதல் வந்து ஆட் ஆகுது, சரிங்களா. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து பொறை கூட்டல் உடைமை. அதே மாதிரி தான் இந்த உடம்புடைமை விதிப்படி தான் இதில் ஈர்க்கூட்டல் ஐ நமக்கு கிடைக்குது. ஐ வந்தால் தா சாதாரணம் என்ன ஆகிடும், ஈ சேர்ந்துடும். அப்போ ஈ கூட்டல் உ, இந்த உ இங்கே சேரும் பொழுது யு வந்துடுது. அப்போ பொறை யு டை my இது வந்துடும், புரியுங்களா. ஸோ பொறையுடைமை மை பொறை இங்கே போட்டுக்கிறீங்க.
அதிகபட்சம் இந்த உடம்படுமை விதியும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதியும் உகர அதாவது என்ன சொல்றது உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் விதியும் அதிகபட்சம் இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகள் வரும். ஓகே, அடுத்து போயிடலாம். ஆசார கோவையின் ஆசிரியர் யாருங்க? பெருவாயின் முள்ளியர். பெருவாய், ஆணு வாயை திறந்தோம் அப்படின்னா வாய் என்ன ஆகுது? பெருசாகுதா? அப்போது பெருவாயின் முள்ளியர் ஆசார கோவை அப்படின்னு ஷார்ட்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. பெருவாயின் முள்ளியர். ஆசார கோவை கூறும் எட்டு வித்துக்கள், அது எக்ஸ்ட்ரா ஒரு சில நியூஸில் வருது பார்த்தீங்களா? இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில், அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நன்றி எறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவாற்று அறிதல் அறிவுடைமை நல்லெண்ண தாரோடு நட்டல் இவையட்டும் சொல்லிய ஆராய்வு ஆசார வித்து அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்ல வந்த அந்த மெசேஜ் என்ன? எட்டு மெசேஜா? பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், மறக்காமல் இருக்கணும். பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளுதல், பொறை, இனிய சொற்களை பேசுதல், இன்சொல், எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாமல் இருத்தல், சரிங்களா? அது அடுத்து கல்வி அறிவு பெறுதல், பிறருக்கு உதவுதல், அறிவுடையவராய் இருத்தல். இந்த நற்பண்புகள் உயர்வுகள் உடையவரோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த ஆசார கோவில் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஒப்புரவு அப்படின்றதுக்கு ஒரு பொருள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் எக்ஸ்ட்ராவாக. பிறருக்கு உதவி செய்தல் அப்படிங்கிறது, பிறருக்கு உதவி செய்தல் அப்படிங்கிறது வந்து ஒப்புரவு அப்படிங்கிற ஒரு பொருள் கூறுகை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? இந்த டாப்பிக்கில் அவ்வளோ முக்கியமானது ஒன்றும் கிடையாது. மிஞ்சி போனால் ஆசாரக்கோவை என்பதற்கு நல்லொழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இது பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக நூறு வெண்பாக்களை கொண்டது அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்களை கொண்டது. ரைட். கண்மணியே கண்ணுறங்கு அப்படிங்கிறதுலேருந்து நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை பாருங்கள். பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டு கூட்டல் இசைத்து இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, உகரம் கெட்டு, அதாவது உயிர் எழுத்து வருவதனால் டூவில் இருக்கக்கூடிய எட்டு கூட்டல் ஊ இருக்குது இல்லையா, உகரம் உயிர் விட்டு ஓடும், அதாவது மெய் விட்டு ஓடும், உயிர் இல்லை, உயிர் எழுத்து வரின் உகரமானது மெய் விட்டு ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது உகரம் போயிடும். அப்போது பா இட்டு இன்னொரு இட்டு நமக்கு ஆட் ஆகிடும். இங்கே வந்து இசைத்து அப்படின்னு நமக்கு வந்துடும். ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு விதிப்படி இந்த இடத்துல என்ன சொல்லுவோம், டீ வந்துடுது. இப்படியாக தான் பாட்டு இசைத்து அப்படிங்கிறது வந்துடுது. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து கண் கூட்டல் உறங்கு. இந்த இடத்துல இனமைகள் விதிப்படி இந்த இன எழுத்து வந்து இனம்ன்றது வந்து இனம்ன்றது வேற ஒரு எழுத்தாக நம்ம வரும்னு சொல்கிறது. தன்னொட்டு இரட்டியல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தன்னுடைய ஒற்றெழுத்தாக இன்னொன்று ஒற்றெழுத்தை பெற்று வரும் அப்படின்னு இரட்டித்தல் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த இடத்துல இப்படி போகும்பொழுது இன்னொன்று சேர்ந்து இன் கூட்டல் ஊ ஆனது நூவாக சேர்ந்துடும். அப்போ கண் நூ ரங்கு, கண்ணுறங்கு அப்படின்றது நமக்கு இங்கே ஆட் ஆகிடுது. வாழை கூட்டல் இலை, வாழை இலை இது இயல்பாகவே புணர்ந்துடுது, அதனால் இதில் ஒரு பெரிய சிரமம் நமக்கு இருக்குது. கை கூட்டல் அமர்த்தி, கை அமர்த்தி. இந்த இடத்துல பாருங்கள் யாங்கிறது ஒன்று ஆட் ஆகிருக்கு. இதை சொல்லியிருக்கோம். இக்கு கூட்டல் ஐ, உயிர் எழுத்து வரும் பொழுது இந்த உயிர் எழுத்து வந்து ஐ வந்தால் நம்ம என்ன சொல்கிறோம்? இ இ ஐ வந்தால் ஈ தோன்றும், யா போட்டு புள்ளி வச்சு தோன்றும். அந்த விதியின் அடிப்படையில் கை இந்த இடத்துல ஈ சேர்த்துடுறோம். அமர்த்தி அப்படின் பொழுது இந்த ஈயும் ஆவும் சேரும் பொழுது யாவாக நமக்கு கிடைச்சிருது. இப்படியாக கை அமர்த்தி நமக்கு வந்துடுது. உதித்த என்னும் சொல்லின் உதித்த என்னும் சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த அப்படின்னா சூரியன் உதயமாகிறதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உதித்த என்ன சொல்லும் வந்து மறைந்து அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது போயிடலாமே. முத்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தால் கிடைப்பது மூன்று குட்டல் தமிழ். இது வந்து நம்ம தெரிஞ்ச விஷயம் தான், இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. தாலாட்டு பாடலில் குறிப்பிடப்படும் மூன்று நாடுகள் வந்து சேர சோழ பாண்டிய நாடு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த தாலாட்டு பாடுங்கிற டைட்டில்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவை தெரிஞ்சுக்க வருது. நந்தவனம் அப்படின்றதோட பொருள் வந்து பூஞ்சோலை. மூணு சொல்லினா பண் அப்படின்னா இசை, மூணு சொல்லினா பண் அப்படின்னா இசை. அதே மாதிரி பார் அப்படின்னா உலகம், பார் உலகம், பண் இசை. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த புக்கில் அவ்வளோதான் இருக்குது, அதாவது இந்த டாப்பிக்கில். சரிங்களா? தமிழர் பெருவிழா அப்படிங்கிறது அடுத்த ஒரு டைட்டில் நமக்கு வருது. அதில் இந்த தாலாட்டு ஆறாறு என்ன சொல்கிறது, ஆறாறு ஆறு ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு தாய் பாடும் பாட்டு பாடலாக அந்த பா இதில் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு வாய்மொழி இலக்கியம் தான். இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம தாலாட்டு பாடல் நாட்டுப்புற பாடல் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு வாய்மொழி இலக்கியம் தான். தாள் அப்படிங்கிறது நாக்கு என்று பொருள். இது கண்டிப்பாக எக்ஸாம்பிள் கேட்பாங்க பாருங்கள், இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தாள் லட்டுக்கு போடுற லா தாள் அப்படின்னா இதனுடைய பொருள் என்னங்க? நாக்கு. இது எக்ஸாமில் வ வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி பொருள் கூறுகளை தான் எக்ஸாமில் கேட்குறாங்க. சரிங்களா? நாவை அசைத்து பாடுவதால் தாளாட்டு, தாள் கூட்டல் ஆட்டு சொல்கிறோம் இல்லையா, அதனால் தாளாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்த டைட்டில் நம்ம போயிடலாம். என்ன? தமிழர் பெருவிழா அப்படிங்கிறது. கதிர் முற்றியதும் டேஸ் செய்வர். இது தெரிஞ்ச விஷயம் தான், அறுவடை செய்வர். இன்னும் வேறு என்ன பண்ணுவாங்க? அப்படியே போட்டு வண்டியில் ஓட்டிடுவாங்களா என்ன? சரி, தமிழர் திருநாள் பற்றி தான் இது முழுக்க முழுக்க சொல்கிறது. பொங்கல் விழாவை பற்றி தான் நம்ம சொல்கிறாங்க. இந்த திருவிழா வந்து அறுவடை திருவிழான்னு சொல்கிறோம். ஏன் இது அப்படின்னா, ஆடி மாதம் பட்டம் போட்டாங்க அப்படின்னா இந்த தை மாதத்தில் வந்து அறுவடை பண்ணுவாங்க. அந்த அறுவடை பண்ணக்கூடிய அந்த திருநாளை வந்து கொண்டாடுறதுக்காக தான் நம்ம தமிழர்கள் கொண்டு வந்த ஒரு இது வந்து பொங்கி பொங்கி வர்றதுனால இந்த பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குது. இது எக்ஸ்ட்ராவாக ஒரு நியூஸ். இதில் தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த டாப்பிக்கில் இன்னும் எக்ஸ்ட்ரா மற்ற நாடுகள்லாம் என்னென்னு சொல்லுவாங்க, மாடு அப்படிங்கிற பேர் இங்கே நம்ம படிப்போம். செல்வம், மாடு அப்படின்னா செல்வம். பாருங்கள், அந்த காலகட்டத்தில் மாடு அப்படிங்கிறது மனிதனுக்கு வந்து ஒரு ஒன்றி போன ஒரு விஷயம். இது எப்போ இருந்து? ரிக்வேத காலத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. ரிக்வேத காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா மாட்டை தெய்வமாக வழிபடுவாங்க இன்றைக்கி வரைக்கும். அது செல்வம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீங்கள் ஒரு செல்வந்தராக இருக்கிறீங்க அப்படின்னா மாடி மேலே மாடி கட்டி கார் எத்தனை கார் வச்சுருக்கீங்க, எத்தனை பவுன் நகை போட்டுருக்கீங்க, இதெல்லாம் வச்சு அவங்க உங்களுடைய செல்வந்தர் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த காலத்தில் நீங்கள் செல்வந்தர் அப்படின்னா உங்கள் வீட்டில் எத்தனை மாடுகள் நிற்கிது, புரியுங்களா? அதனால் மாடுகள் ஒருத்தர்கிட்ட ஐம்பது மாடுகள் இருக்குன்னா அவன் கோடீஸ்வரன்பா அப்படிங்கிற மாதிரி அந்த மாடுகளை வச்சு தான் ஒருத்தருடைய செல்வாக்கை மதிப்பிடுவாங்க. அதனால் மாடு அப்படிங்கிறதுக்கு வந்து செல்வம் என்ற ஒரு வேறொரு பொருள் உண்டு.
நம்ம பொங்கல் திருநாள் டைமில் வந்து மாட்டு பொங்கல், அதாவது மாட்டு பொங்கல், சாதாரண காணி பொங்கல்னு சொல்லக்கூடிய வாச பொங்கல்னு சொல்கிறோம்ல, அந்த பொங்கல் இதெல்லாம் நடத்துவாங்க. மாட்டு பொங்கலுக்கு அதுக்கு அடுத்த நாளோ இல்லை மாட்டு பொங்கல் நாள்லேயோ வந்து சில ஊர்களில் மஞ்சு விரட்டு நடைபெறும். மஞ்சு விரட்டு அப்படின்னா மாடு பிடிக்கிறது, ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து மஞ்சு விரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ, இப்போ பர்மிஷன் கவர்மெண்ட்டில் என்றைக்கு கிடைக்குதோ அன்றைக்கி நடத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம இல்லையா? ஓகே. அறுவடை திருநாளை வந்து நம்ம நாட்டில் தான் பொங்கல்னு சொல்கிறோம் நம்ம இந்த மாநிலத்தில். மற்ற மாநிலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலத்தில் பார்த்திங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நம்ம exam point of view. Makara Makara Sankranti, Sankranti அப்படின்னு எழுதிக்குவாங்க. மகர சங்கராந்தி அப்படிங்கிறது வந்து எங்கெங்கே? ஆந்திரா, கர்நாடகா, நம்ம பக்கத்தில் பக்கத்தில் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், யூபி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறுவடை திருநாளை சொல்லுவாங்க. நம்ம இதில் வந்து பஞ்சாப் மாநிலத்தில் லோரின்னு சொல்லுவாங்க. இந்த பேரெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. லோரி அப்படின்னா பஞ்சாப். பஞ்சாப்புக்கு போகணுன்னா லாரியில் ஏறி போனோம்னா போதும், அதான் லோரின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? பஞ்சாபுக்கு லாரியில் ஏறி போகிறோம். குஜராத், ராஜஸ்தான் மாநிலம் பார்த்திங்கன்னா அங்கே ட்ரை பிளேஸ், அங்கே வந்து உத்தராயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உத்தராயன், உத்தராயன் எழுதி வச்சுக்கோங்க. இது எழுதி வச்சுக்கோங்க, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உத்தராயன்ங்கிறது எங்கே? ட்ரை பிளேஸ்னு வச்சுக்கோங்களேன். ராஜஸ்தான்னா ஃபுல்லாக பாலைவன பகுதி தான் நம்ம சொல்லலாம். குஜராத், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள் வந்து உத்தராயன் சொல்லுவாங்க. சரியா? லோரி பஞ்சாப், பஞ்சாப்க்கு லாரியில் போகிறோம். மகர சங்கராந்தி எங்கெங்கே? நம்ம ஆந்திரா, கர்நாடகா பக்கத்தில், நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டுங்களை அப்படி சொல்லுவாங்க. ரைட், கொஸ்டின் போயிடலாம். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழாக்காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். இதெல்லாம் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிற மெசேஜ் இது. இப்போ நான் உங்களை என்னென்ன நமக்கு முக்கியமானதோ அதை நம்ம எடுத்துக்கலாம். பொங்கல் குட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பொங்கல் அன்று. இது பாருங்கள், உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பை விதிப்படி ஆ இல் குட்டல் ஆ லாவாக சேர்ந்தது, இயல்பாக புணர்ந்தது. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை. இப்பு கெடுதல் விகாரப்படி வந்து இப்பு போயிடுது. அப்போ வெறும் போகி கூட்டல் பண்டிகை. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும் புதியன புகுதலும். எவ்வளோ கஷ்டமான கேள்வி. பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். இது சிரமமான கொஸ்டின் தான், இதுக்கெல்லாம் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அறுவடை திருநாளை மகர சங்கராந்தி என கொண்டாடும் மாநிலம் எது? வந்துச்சா? ஒரு மாநிலம் கிடையாது, நிறைய மாநிலங்கள் இருக்குது இல்லையா? ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இதெல்லாம் நம்ம சொல்லலாம். பட் இங்கே புக் பேக் கொஸ்டினாவே நமக்கு என்ன என்ன கிடச்சிருக்கு? மகாராஷ்டிரா கிடச்சிருக்கு. ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இதெல்லாம் வந்து மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆண்டுக்கான திருவள்ளுவர் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்பதுன்னு நம்ம சொல்கிறோம். என்ன முப்பத்தி ஒன்றுங்கிற ஒரு டிஜிட் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் ஆண்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதோட நீங்கள் என்ன பண்ணணும், கூட்டிக்கோங்க. இப்போ என்ன வருஷம் நடக்குதோ அந்த வருஷத்தோட கூட்டிக்கணும். இப்போ புக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு கூட நீங்கள் சேர்ந்து இதில் கொடுத்துருக்காங்களா, அது என்ன சொல்கிறோம், முப்பத்தி ஒன்று நம்ம கூட்டிக்கிறோம். கூட்டும் பொழுது நமக்கு என்ன ஆயிடுது, ஒம்பது நாலு ரெண்டு சைபர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்பது. முப்பத்தொன்னை கூட்டினா திருவள்ளுவர் ஆண்டு, திருவள்ளுவர் முப்பது அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. டேஸ் மாதத்தின் இறுதி நாள் போகி பண்டிகை வரும். மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் வந்து போகி பண்டிகை. அப்போ அதில் தான் வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க. பழசெல்லாம் தூக்கி எரிச்சிருவாங்க.
டேஸ் நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா எது? கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா நம்ம இதை பொங்கல் சொல்லுவோம். தை முதல் நாளில் தொடங்கும் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து திருவள்ளுவர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். திருவள்ளுவர் பொது ஆண்டுக்கு முன், அதாவது கிமு டேஸில் பிறந்தவர், முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர். இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறை. தொடர்புடைய வினாவினை கண்டுபிடிப்பது சிரமம். இதெல்லாம் உங்களுக்கு த அவ்வளோ முக்கியமானதாக இல்லை. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் நமக்கு டெட்டில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்க வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. தமிழரின் வாழ்க்கை முறை எத்தகையது வச்சுக்கலாம். அதை அந்த அந்த டைமில் நாமளும் கொஸ்டின் செட் பண்ணிடலாம். புத்தரிசி என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது புது குட்டல் அரிசி. சரிங்களா? இதுலேருந்து நம்ம இனமக்கள் விதிப்படி என்ன சொல்கிறோம்? இத்து குட்டல் ஊ, இந்த இத்தோட இன்னொன்று இனம் மிகல், அதாவது தன் ஒற்று இரட்டல் கூட நம்ம சொல்லலாம். புத்தரிசி அப்படிங்கிறதுக்கு தன்னொட்டு இரட்டல் அப்படின்னா இப்போ பூ இது இருக்குது அப்படின்னா புது குடல் அரிசி இல்லையா? இந்த புது இருக்குது அப்படின்னா தூவை வந்து நம்ம பிரிக்கிறோம். என்ன? இத்து குட்டல் ஊன்னு நம்ம பிரிக்கிறோம். தன்னுடைய ஒற்று எழுத்து இரட்டித்து மிகல் அப்படின்னா தன்னொட்டு இரட்டல் நம்ம சொல்லலாம். அப்போ இன்னொரு இத்து வந்து நமக்கு சேர்ந்துருது. புரியுங்களா? அப்போது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் விதிப்படி என்ன சொல்கிறோம்? உகரம் போயிடுச்சு அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு இத்து நமக்கு கிடைக்குது. இன்னொரு இத்து இன்னொரு இத்து. அப்போது பூ இத்து இன்னொரு இத்து நம்ம போட்டுக்கிறோம், அரிசி அப்படின்னு நம்ம போடுறோம். அந்த உகரம் போயிடுது இல்லையா? உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி நம்ம என்ன சொல்கிறோம்? உகரம் போயிடுது. அப்போ இங்கே இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றது இயல்பு விதிப்படி இத்து குட்டல் ஆவானது தாவாக மாறிடுது. இந்த பூ இத்து இங்கே இறக்கிறோம், இந்த ரி சி இதையும் இங்கே இறக்கிறோம், புத்தரிசியாக நமக்கு இங்கே கிடைச்சிருது ஆன்சர். சரியா? இப்படியாக நம்ம அதை நம்ம பிரிச்சுக்கிறோம். புணர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சௌகரியத்து அந்த மாதிரி சில விதிகள் நமக்கு இருக்குது. இணையம் விதிப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தை தூக்கிட்டு இன்னொரு எழுத்தை நம்ம கொண்டு வந்துடலாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும், இது வந்து அடுத்த ஒரு கேள்விக்கான இதை நான் பார்க்குறோம். என்பது ஆன்றோர் வாக்கு. இங்கு ஆன்றோர் அப்படின்னா யாருங்க? பெரியோர். சூரியன் விளைச்சலுக்கு அடிப்படை. சூரியனுக்கு மக்கள் நன்றி கூறுகிறார்கள். இவ்விரு தொடர்களையும் இணைக்க உதவுவது உதவாத இணைப்பு சொல்லை காட்டு. ஆனால் சரி, மார்கழி மாதத்தின் இறுதி நாள் போகி திருவிழா. இது ரெண்டு டைம் நமக்கு என்ட்ரி ஆயிருக்கேன். தை முதல் நாளில் டேஸ் ஆண்டு தொடங்குகிறது. என்னங்க? திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது முதல் நாள். ரெண்டாவது நாள் திருவள்ளுவர் தினம் தொடங்குகிறது நம்ம வச்சுக்கலாம். தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம், அதுக்கு கீழே நம்ம கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாமல் தேசிய விழாக்களுடைய பட்டியல் ஒரு சிலது பாருங்கள். தேசிய இளைஞர் நாள் விழா வந்து ஜனவரி பன்னிரெண்டு, இளைஞர்கள் ஜனவரி. குடியரசு நாள் ஜனவரி இருபத்தாறு தெரிஞ்சு வச்சுருந்தான். விடுதலை நாள் சுதந்திர நாள் பதினஞ்சு தெரியும். ஆசிரியர் தின விழா செப்டம்பர் அஞ்சு, ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இந்த கம்பல்சரி மெயில் வச்சுருப்பாங்க. காந்தி பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு. இதெல்லாம் எப்படி நம்ம மைண்டில் நிற்கிது அப்படின்னா அந்த நாளெல்லாம் நமக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்க இல்லையா, அப்போ நல்லா மைண்டில் வச்சுக்கிறோம். அடுத்து மாணவர் தின விழா அக்டோபர் பதினஞ்சு, குழந்தைகள் தின விழா நவம்பர் பதினாலு. தமிழகத்தில் ஏறுதழுவதில் நடக்கும் இடங்கள் பெயர்கள் வந்து அலங்காநல்லூர், மதுரை மாவட்டம், அவனியாபுரம், உரக்கான்பட்டி, வடு வாடிப்பட்டி, சிறுகுடி, காரைக்குடி. இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. எல்லா ஊர்களையும் இந்த ஏறு தழுவுதல் நடக்கும். ஏறு தழுவுதல்னால் மாட்டை அடக்கிறது, ஏர் பூட்டிட்டு ஓட்டுறதில்ல. ஏறு தழுவுதல் என்பது மாட்டை அடக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, இதுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் பதில் சொல்கிறீங்க. ஏறு தழுவுதல் எந்நில மக்களுக்கு உகந்தது? அதாவது ஆப்ஷன் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் நான் சொல்லிட்டோம், நாலு ஆப்ஷன் சொல்லட்டுமா?
சரி, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை போட்டுக்கிறீங்க. ஏறு தழுவுதல் என்பது எந்நில மக்களுக்கு உகந்தது? ஆப்ஷன் நம்பர் ஏ முல்லை நில மக்களுக்கு. ஆப்ஷன் நம்பர் பி, இது வந்து option A. Option number B வந்து மருத நில மக்களுக்கு, மருதம். இது வந்து கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுறீங்க. நம்ம அடுத்தது வந்து பின்னாடியே யார் கரெக்ட் ஆன்சர் எத்தனை பேர் பண்ணாங்க அவங்களுடைய பேர் வந்து நான் படிப்பேன். ஓகேவா? நீங்கள் கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணுறீங்க. சரி, இந்தந்த ஊர்களெல்லாம் நீங்கள் போடணும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன், அதிகமாக வேணாம். ஏறு தழுவுதல் இந்நில மக்களுக்கு ஏற்றது, எந்த நில மக்கள் வந்து இதை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது. ரைட், அடுத்து பாருங்கள், மனம் கவரும் மாமல்லபுரம். பல்லவர்கள் கட்டின அந்த மாமல்லபுரத்துடைய தகவல்கள் தான் இது. அர்ஜுனன் தபசு பாறைகளுக்கு இடையில் நீர் பாய்ந்து வருவது டேஸ் உவமையாக கூறப்பட்டுள்ளது. கங்கை ஓடி வருவதற்கு எவ்வளவு சிற சிறப்பாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். நான்கு தலைமுறைகள் உருவாக்கப்பட்டவை இந்த சிற்பங்கள். இது யார் கூற்று? மாமல்லர். மாமல்லர் இவருடைய இதில் சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பாருங்கள், பஞ்ச பாண்டவர் ரதம் ஐந்து. பஞ்ச அப்படின்னா ஐந்து, தசா அப்படின்னா பத்து, அஷ்ட அப்படின்னா எட்டு, நவ அப்படின்னா ஒம்பது, பஞ்ச அப்படின்னா அஞ்சு அப்படின்றத நம்ம மேலே வச்சுக்கலாம். பிழை இல்லாத தொடரை தேர்ந்தெடுக்க. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் மாமல்லபுரம். அப்போது இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறது, தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் என்ன மிஸ்டேக் ஆகிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம இக்கு வந்து இங்கே மிஸ்ஸிங் ஆகிருக்கும் இல்லையா? இந்த வழி மிகு இடங்கள் மிகா இடங்கள்ங்கிறது தெளிவாக நம்ம இதில் படிச்சுக்கலாம். அதில் நிறைய ரூல்ஸ் இருக்கனால நம்ம இந்த இடத்துல சொல்கிறது ச சிரமமாக இருக்குது. அதனால் இக்கு நமக்கு இங்கே ஆட் ஆயிடுது. அது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டேட்டு இருக்கும். அதை அந்த மாதிரி பார்த்துட்டு ஆப்ஷன் நம்பர் பி தான் அதுக்கு சரியான ஆன்சர். வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்க, புத்த விகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். புத்த விகாரங்கள் மீதியெல்லாம் பாருங்கள், புடைப்பு சிற்பங்களாகவும் குடைவரை கோயில்களாகட்டும் ஒற்றைக்கல் கோயில்களாகட்டும் இதெல்லாம் வந்து பல்லவர் காலத்தினுடைய படைப்புகள் நம்ம சொல்லலாம். பல்லவர் கால படைப்புகள். புத்த விகாரங்கள் அப்படிங்கிறது வந்து கிமு ஐநூற்றி நாற்பத்தி மூணு வாக்குலேயே வந்து நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தொன்று வாக்குலேயே பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து தோன்றியது. அதுக்கு பின்னாடி மௌரிய பேரரசு வந்து புத்த சமயத்தை மிகப்பெரிய அளவு கொண்டு போனாங்க. அதுக்கு முன்னாடி ஹரியங்க வம்சம் பெரிய அளவு கொண்டு போனாங்க. ஸோ புத்த விகாரங்கள், புத்தர் சம்மந்தப்பட்ட தகவல்கள் அத்தனையுமே ஏற்கனவே வந்துச்சு நம்ம வரலாறுல ஸ்டார்டிங்கில் வந்துச்சு. பட் இங்கே இருக்கிற மூன்றுமே வந்து பல்லவர் காலத்தில் தான் நமக்கு தோன்றியிருக்கு. அதுதான் வந்து நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மகாபலிபுர சிற்பங்கள் வந்து டேஸ் மன்னர் காலத்தை சேர்ந்தவை, பல்லவர் கால மன்னர்கள் சேர்ந்தது மகாபலி சிற்பங்கள். அகர வரிசைப்படுத்தப்பட்ட தொடரை தேர்ந்தெடுக்க அப்படிங்கிறது ஒற்றைக்கல் யானை, குகை கோவில், திருக்கடல் மல்லை, புலிக்குகை அப்படிங்கிறது அகர வரிசை அ ஆ ஈன்னு வரிசையாக பார்த்து நான் பண்ணுற ஈஸியான கொஷின் அப்படிங்கிறனால நான் அடுத்ததான் நான் போகிறேன். ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் என்ன கோவிலுங்க? அப்படி போய்க்கோங்க, ரத கோவில். எங்கே? மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த இது. வியப்பாக உள்ளதே, நீங்கள் நீண்ட காலத்துக்கு முன்பு வாழ்ந்தவர் அல்லவா அப்படிங்கிறது வந்து கயல் மாமல்லரிடம் கேட்டது. இது நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ வராது. இது வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு செட் ஆகும். மற்போரில் சிறந்த பல்லவ அரசன் நரசிம்மவர்மன். இது ரொம்ப முக்கியமானது. நரசிம்மவர்மன் சிறந்த அரசன் கூட அவர்கள் சொல்லிக்கலாம். மாமல்லபுரம் என்ற ஊரை மகாபலிபுரம் என இன்றைக்கி வந்து அழைக்கிறாங்க. சரியா? மாமல்லன் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து வந்து மயங்கொலிகள் அப்படிங்கிறது நம்ம இது சும்மா பார்த்தோம்னா படிச்சுக்கிறதா. சிரம் என்பது தலை, என்னெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இலைக்கு வேறு பெயர் வந்து தழை. இந்த வாழைப்பழம்லாம் வரும் இலைக்கு. அது என்ன சொல்கிறது, இந்த இலைக்கு மரத்தினுடைய இலைக்கு. வண்டி இழுப்பது காலை. இந்த காலைனா மார்னிங் டைம் இல்லையா? இந்த காலைங்கிறது வந்து மார்னிங் டைமு. கடலுக்கு வேறு பெயர் வந்து பறவை. இந்த ரா இந்த பறவை அப்படின்னா பறக்கக்கூடிய பறவை. பறவை வானில் பறந்தது, இந்த ரா வரும். பறந்தது அப்படின்னா இந்த ராக்கு வந்து மி விரிந்து பறந்தது, பெரிய அளவுக்கு அதிகமான சர்ஃபேஸ் பிளேஸ் சொல்கிறது. கதவை மெல்ல திறந்தான், குண்டுரா வரும். திறந்தான் அது வராது. பூ மனம் வீசும். மனம் மூணு சொல்லினா மனம் அப்படின்னா வாசனை சொல்கிறோம். இந்த ரெண்டு சொல்லினா மனம் அப்படிங்கிறது உள்ளத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். புலியின் டேஸ் சிவந்து காணப்படும், கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் விளையாடினர், பந்து விளையாடினர், இது சரியானது. வீட்டு வாசலில் டேஸ் போட்டனர் அப்படின்னா கோலம் போட்டனர் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.